மம்மு சாப்பிட்றீங்களா நீங்களா? ஆ, சாப்பிட்றீங்களா? இந்தாங்க, சாப்பிடுங்க. சாப்பிடுங்கம்மா, ப்ளீஸ்மா, சாப்பிடுங்கம்மா, ப்ளீஸ்மா. எத்தனை பேர் இருக்கேள்? 1 2 3 4 5 6 பேர் இருக்கலா? 6 பேர் இருக்கேள். சரி, சாப்பிடுங்க ப்ளீஸ்மா. ஒவ்வொருத்தரா நான் வரேன். சாப்பிடுமா. எல்லாம் குட்டிங்க தான் தெரியுது. சாப்பிடுங்கம்மா. ஆ, கொத்தக்கூடாது. சாப்பிடுங்க, சாப்பிடுங்க. ஆ, சமத்து. ஆ, சமத்து. ஆ, அப்படிதான். Very good, very good, very good. என்ன வேணும் உங்களுக்கு? என்ன மூக்கு உடஞ்சி போயிருக்கு? வாங்க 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 வாங்க. யார் வரீங்க? ஐ, குட்டி பாப்பா, வாங்க வாங்க வாங்க. குட்டி பாப்பா வாங்க. வாம்மா, வாங்க.